உந்து மத களீற்றன் ஓடாத தோள்வழியன் உந்து மத களீற்றன் ஓடாத தோள்வலியன் உந்து மத களீற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நபின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனன் கால் மாதவி பந்த மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கால் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சிறார் வலை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய் வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய்.
நமஸ்காரம். திருவெம்பாவை பதினெட்டு. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரொளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்தாடேலோ எம்பவாய். ஆ. நமஸ்காரம்.
நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ ந ச ஸ்ரேயோனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாஹவே. ந காம்ஷே விஜயம் கிருஷ்ணா ந ச ராஜ்யம் சுகானி ச கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகைர்ஜீவிதேன வா. கேசவா, இந்த சகுனங்கள்லாம் பார்க்குறச்ச எனக்கு எல்லாமே ரொம்ப விபரீதமாக தெரியுது. சொந்த ஜனங்களை எல்லாம் வதம் பண்ணியாச்சுன்னா அப்புறம் வேற என்ன சுகம் எனக்கு இதில் கிடைக்க போகுது? எனக்கு இதில் விஜயமே கிடைக்க வேண்டாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த ராஜ்யத்தினாலேயோ சுகபோகங்கள்னாலேயோ என்ன எனக்கு கிடைக்க போகுது, என்ன ஃபலம் இதில் அப்படின்னு கேட்குறாராம் அர்ஜுனர். ஏஷாமர்த்தே காங்க்ஷிதம் நோ ராஜ்யம் போகா சுகானி ச த இமேவ ஸ்திதா யுத்தே பிராணாம் த்யக்த்வா தனானி ச ஆச்சார்ய பிதரா புத்ராஸ்ததைவ ச பிதாமஹ மாதுளா ஸ்வசுரா பௌத்ரா ஸ்யாலா சம்பந்தினஸ்ததா ஏதான ஹந்துமிச்சாமி க்னதோபி மதுசூதன அபி த்ரைலோக்யராஜ்யஸ்ய ஹேதோ கிம் நு மஹீகிருதே. நாங்கள் யாருக்காக இந்த ராஜ்யமும் சுகபோகங்களும் கிடைக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோமோ அந்த ஆச்சாரியன்மாரும் பிதாக்களும் புத்திரன்மாரும், அது போகாமல் அவளோட தாத்தா மாமா அந்த மாதிரி நம்மளோட பந்துமித்ராதிகளும் பேர குழந்தைகளும் எல்லாருமே பாருங்கோ தன்னோட எல்லாத்தையும் தியஜிச்சுட்டு யுத்தத்துக்காக தயாராக நின்றுட்டு இருக்கா. இவா எல்லாரும் என்னை வதம் பண்ணுறதுக்கு வேணா தயாராக நிற்கலாம், அப்படி இருக்குன்னா கூட என்னால் இவா கூட வதம் இல்லை, ஒரு சண்டை கூட என்னால் இவா கூட போட முடியாது. இந்த மூணு லோகத்துக்கும் அதிபதி ஆகலாம், அந்த டோட்டல் ஆதிபத்தியம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா கூட இவா கூட என்னால் யுத்தம் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறச்ச எனக்கு இந்த ஒரு ராஜ்யத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? என்ன சுகம் எனக்கு கிடைக்க போகுது? எனக்கு எதுவுமே தேவையில்லை. நிஹத்யதார்த்தராஷ்ட்ரான்னா கா பிரீதி ஸ்யா ஜனார்தனா பாபமேவாஸ்ரயேதஸ்மான் ஹத்வைதாநாதயாயினா தஸ்மான்னார்ஹா வயம் ஹந்தும் தார்த்தராஷ்ட்ரான் ஸ்வபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஸ்யாம மாதவா. ஜனார்தனா, இந்த திருதராஷ்டிர புத்திரன்மாரையெல்லாம் வதம் பண்ணிட்டு எனக்கு என்ன சுகம் கிடைக்க போகுது? என்னை கொல்லறதுக்கு, அதாவது இந்த பாண்டவ சைன்யத்தையே கொல்லறதுக்கு தயாரா இருக்கிறவாளா அப்படியே ஆசைப்பட்டு அப்படியே துடிச்சுன்னு இருக்கா எங்களை வதம் பண்றதுக்கு. அப்படின்னா கூட அவளை கொல்லறனால நமக்கு பாபந்தானே கிடைக்க போகுது. போராட்டத்துக்கு சொந்தம் பந்து ஜனங்களை எல்லாம் நம்ம கொன்னாச்சுன்னா எப்படி நம்ம ஒரு சுகத்தை அனுபவிக்க முடியும்? என்ன சுகிகளாக போறோம் இந்த கௌரவ சேனையை நம்ம வதம் பண்றதால? யத்யப்யேதேன பஷ்யந்தி லோபோபஹத சேதசः குலக்ஷயக்ருதம் தோஷம் மித்ரத்ரோஹே ச பாதகம் கதம் ந ஜ்ஞேயயஸ்மாபிः பாபாதஸ்மான்னிவர்த்திதும் குலக்ஷயக்ருதம் தோஷம் பிரபஷ்யத்பிர்ஜனார்தனா. ஜனார்தனா, இந்த பேராசனால தன்னோட ஆசாபாசங்களை எல்லாம் அடக்கி வைக்க முடியாம அவங்க வந்து புத்திக்கு பிரமம் பிடிச்சிருக்கான். புத்தி வந்து புத்தி மந்தமாயிட்டாளாம். அவளுக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு திறந்திருச்சு ஆலோசிக்க தெரியாத ஒரு ஸ்டேட்ல இருக்கா. ஏன்னா பேராசை முத்தி போயிடுத்து. அப்படி இருக்கிற அவளுக்கு குலக்ஷயம் நடக்கும் அப்படின்னு கூட தெரியாம நம்ம பந்து ஜனங்களை எல்லாம் துரோகம் பண்ணிட்டு இருக்கா. அப்போ இதெல்லாம் பண்ணினா குலக்ஷயம் நடக்கும் அப்படிங்கிறதோட எந்த அறிவுமே இல்லாத கௌரவ சேனை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஆனா இந்த சொந்த பந்து ஜனங்களை கொன்னா என்ன நடக்கும், குலக்ஷயம் சம்பவிக்கும் அப்படிங்கிறத வியக்தமா தெரிஞ்ச நம்ம எப்படி அதே தப்பை மறுபடியும் செய்ய முடியும்? அவ நம்மளை துரோகிச்சான்னு சொல்லி நம்ம இப்ப வதம் பண்றதுக்கு யுத்தம் பண்ண ரெடியா வந்துட்டோம். இப்ப அதே தானே நம்மளும் திரும்ப பண்ண போறோம். அவளும் நம்மளோட பந்து ஜனங்கள் தானே, நம்ம சொந்தம் ஜேஷ்ட அனுஜன்மார் அல்லவா, அவளை எப்படி நம்ம வதம் பண்றது? வதம் பண்ணா அதே தானே குலக்ஷயம் தானே இப்பவும் நடக்கும். அதை வியக்தமா தெரியற நம்மளும் புத்தி பிரமம் இல்லாத ஒரு நல்ல தீர்க்கமான மனசுடைய நம்மளும் எப்படி அதே விஷயத்த செய்ய முடியும்? அப்போ இதுல இருந்து நம்ம பின் மாற வேண்டாமா? இந்த யுத்தத்துல இருந்து நம்ம அதை திரும்ப வர வேண்டாமா கேசவா அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் கேட்கிறாளாம். குலக்ஷயே
நமஸ்காரம்.
குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி. அழகான மயிலாடவும் மிக மிக அழகான மயிலாடவும் காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும் மிக மிக அழகான மயிலாடவும் காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும் அகமகிழ்ந்துளவும் நில ஒளி தனிலே தனை மறந்து புள்ளினம் கூட அசைந்தாடி வர இசைந்தோடி வர் நலம் காண ஒரு மனம் நாட தகுமிகு என ஒரு பதம் பாட தகிட தகுமி என நடம் ஆட கன்று பசுவினமும் நின்று புடை சூழ என்று மனமுருகி இறைவன் கனிவோடு குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி. மகர குண்டலமாடவும் அதற்கேற்ப மகுடம் ஒளி வீசவும் மகர குண்டலமாடவும் அதற்கேற்ப மகுடம் ஒளி வீசவும் மிகவும் எழிலாகவும் காற்றில் மிளிரும் கொடி போலவும் மிகவும் எழிலாகவும் காற்றில் மிளிரும் கொடி போலவும் அகமகிழ்ந்துளவும் நில ஒளி தனிலே தனை மறந்து உள்ளினம் கூட அசைந்தாடி வர இசைந்தோடிவர் நலம் காண ஒரு மனம் நாட தகுமிகு என ஒரு பதம் பாட தகிட தகுமி என நடம் ஆட கன்று பசுவினமும் நின்று புடை சூழ என்று மனமுருகி இறைவன் கனிவோடு குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி.
நமஸ்காரம். கணபதி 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 பாளையமாம். கணபதி குணபதி ரஜபதி மமபதி மரபதி சுரபதி பாளையமாம். கணபதி பால கணபதி கம்பீர கணபதி நர்த்தன கணபதி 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 பாளையமாம். கணபதி குணபதி ரஜபதி மமபதி வரபதி சூரபதி பாளையமாம். கணபதி சூரபதி பாளையமாம். கணபதி சூரபதி பாளையமாம். இப்போ சிவன் பாட்டு. போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ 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 போ சம்போ சிவ சிவ சம்போ ஸ்வயம்போ. கங்காதர சங்கர கருணாகர மாமவ பவ சங்கர தாரக கங்காதர சங்கர கருணாகர மாமவ பவ சாகர தாரக போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப கம கம பூத பிரபஞ்சரஹித நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப கம கம பூத பிரபஞ்சரஹித நிஜகுஹ நிஹித நிதாந்த ஆனந்த நிஜகுஹ நிஹித நிதாந்த ஆனந்த ஆனந்த அதிசய அக்ஷயலிங்க போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. திமித திமித திமி திமி கிட கிட தோம் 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 தரி கிட தரி கிட கிட தோம் திமித திமித திமி திமி கிட கிட தோம் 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 தரி கிட தரி கிட கிட தோம். மதங்க முனிவர வந்தித ஈஷா சர்வதி கம்பள வேஸ்தித வேஷா நித்ய நிரஞ்சன நித்ய நடேஷா மதங்க முனிவர வந்தித ஈஷா சர்வதி கம்பள வேஸ்தித வேஷ நித்ய நிரஞ்சன நித்ய நடேஷ ஈஷா சர்வேஷ சர்வேஷ பூ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ பூ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ ஸ்வயம்போ ஸ்வயம்போ. நன்றி.
நமஸ்காரம். கணேச பஞ்சரத்னம். முதாகராத மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம் சதம் விநாசிலோகரக்ஷகம் அநாயகைகநாயகம் விநாசி தேவதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம். நதேதராதிபீகரம் நவோத்திரார்கபாஸ்வரம் நம சுராரி நிர்ஜரம் நதாவதிகாபதுர்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கணேஸ்வரம் கஜேஸ்வரம் மகேஸ்வரம் தமாசஹே பராத்பரம் நிரஞ்சனம் சமஸ்தலோ அசங்கரம் நிரஸ்ததைத்யகுஞ்ச தரே தரோதரம் வரம் வரே பவக்ரமக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் உதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதம் நமஸ்கரோமி பாஸ்வரம் அகிஞ்சனார்த்திவார்ஜனம் சிரஞ்சனோதிவார்ஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்ப்பசர்வணம் பிரபஞ்சநாசபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம் நிதாந்தகாந்ததந்தகாந்தி அந்தகாந்தகாத்மஜ அசிந்தியரூபமந்தஹீனமந்தராய கிருந்தரம் கிருதந்தரே निरन्तरं वसन्तमेव योगिन त्वमेव दन्तमेव त्वं विचिन्तयामि सन्ततं महागणेश पञ्चरत्नमाततेन योन्मग प्रजल्पदी प्रपातके कृति स्मरन् गणेश्वरम् आरोगदामदोषतां सुसाहितीं सुपुत्रदा समायुधायुरष्टभूरिमप्युपैति सूचिरात्।
தமேக தந்தம்.
பார்த்துட்டேன். கருடன் கழுகு.